நண்பர்களுக்கு வணக்கம். TRBலையும் சரி, டெட்லேயும் சரி, tnpsc போன்ற தேர்வுகளில் இந்த இருட்டறை துயரச் சம்பவத்தை பற்றி அடிக்கடி தொடர்ந்து ஹிஸ்ட்ரியில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இருட்டறை துயரச் சம்பவம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்றது. சிராஜுத்தௌலாவுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே போர் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறில் வில்லியம் கோட்டை, அதாவது கல்கத்தாவில் இருக்கிற வில்லியம் கோட்டையில் சிராஜுத்தௌலாவுடைய ஆட்கள் நூற்றி நாற்பத்தாறு ஆங்கிலேயர்களை அந்த அறைக்குள்ளே அடைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது மூச்சு திணறி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி மூணு பேர் நூற்றி இருபத்தி மூன்று பேர் வந்து மூச்சு திணறி உயிரிழக்கிறாங்க. இந்த சம்பவத்தை தான் வரலாற்றில் இருட்டறை துயரச் சம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்ற சம்பவம்.